மல்லிகா, மல்லிகா. ஆ அக்கா, நான் இங்கே தான் இருக்கேன், உள்ள வாங்க. என்ன மல்லிகா, புது சேலை, தலையில் நிறைய மல்லிப்பூவு, கை நிறைய பிரியாணி, எதுவும் விசேஷமா? அது வேற ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் மாமா பொண்ணுக்கு இன்னைக்கு பூ வச்சவ, அதான் அங்கே போயிட்டு வந்தேன். உங்கள் அம்மா எங்கே மல்லிகா? அனக்கா இல்லை? அவி இன்னும் வரலக்கா, என்னைய மட்டும்தான் என் தம்பி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போகிறான். அப்புறம் அக்கா, இந்த பிரியாணியை உங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு எல்லாரும் சாப்பிடுங்க. வேண்டாம் மல்லிகா, நீங்களே சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன் பொரிச்சு வச்சு மீன் குழம்பும் வச்சுருக்கேன். மீன் குழம்ப நாளைக்கு சாப்பிடுங்கக்கா, நல்லாயிருக்கும். இன்னைக்கு இந்த பிரியாணியை சாப்பிடுங்க. கொஞ்சம் பிரியாணி தானே வச்சுருக்க மல்லிகா, இதை நீ எங்களுக்கு கொடுத்துட்டா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவ? உள்ள நிறைய பிரியாணி இருக்குதுக்கா, இது உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பிரியாணியை கடையில் வாங்கினதா, அப்படி இல்லைன்னா வீட்டில் செஞ்சதா? வீட்டில் செஞ்சதுக்கா. கடையில் வாங்கினா இப்படி வீட்டுக்கெல்லாம் கொண்டு வர முடியுமா? நீ சொல்லதும் சரிதான். வீட்டில் செஞ்ச அன்னைக்கு மனம் போல சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கலாம். என்ன மல்லிகா, ஆள் அடையாளம் தெரியாம மாறி போயிருக்க. கையில் பிரியாணி வச்சிருக்கேன் மல்லிகா, எனக்கு கொஞ்சம் சாப்பிட தருவியா? உங்களுக்கு தராமையா? உள்ள இருக்கு, கொண்டு வந்து தாரேன். அப்ப நீ கையில் வச்சிருக்கிறது யாருக்கு? அது எனக்கு. இந்தாங்கக்கா பிடிங்க. ஏக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் பொறுத்துடுங்க. இந்த சேலையை மாற்றிட்டு அப்புறமா உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிரியாணி எடுத்துட்டு வரேன். அவசரம் ஒன்றும் இல்லை மல்லிகா, பைய பொறுமையாக எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா. பிரியாணி நல்லா வாசமாக தான் இருக்குது, பார்க்கையும் அழகாக தான் இருக்குது. இது எந்த கடையில் வாங்கினதாக்கா? இந்த பிரியாணியை கடையில் ஒன்றும் வாங்கலை, அவிய மாமா வீட்டில் செஞ்சதான். ஷீலா, நான் இந்த பிரியாணியை வீட்டில் கொண்டு வச்சுட்டு வாரேன். மகிக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கலக்கா, அவளுக்கு ஒரு தட்டில் போட்டு கொடுத்துட்டு வா. என்னன்னு சொல்லலையேன்னு பார்த்தேன், சொல்லிட்டியா? என்ன பேரு, பிரியாணியில் கை வச்சிடாத, அப்புறமா கெட்டு போயிடும், கொஞ்சம் தள்ளிப்போ. ஏ உமா, அக்கா கிட்ட வம்பு பண்ணாம இங்கே வா. உமா, உனக்கு இவ்வளோ பிரியாணி போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? பிரியாணி போதும், ஆனால் எனக்கு மட்டும் நீ எதுக்கு முட்டையெல்லாம் கொண்டு வரல? அவ தரதே ஓசைக்கு நீ எதுக்கு உமா இப்படி பேசுக? சிக்கன் 65 முட்டையெல்லாம் தனியாக வச்சுருக்கேன். இந்த பிரியாணி காணுமாடி கேட்க தான் வந்தேன். இவ எப்பவுமே இப்படி தான் கிறுக்குத்தனமாக தான் பேசுவா. இதெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிடாத. நம்ம உமா தானக்கா, நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல. எவ்வளோ நேரம் இந்த பிரியாணி அவ கையில் வச்சுட்டு இருப்பா, போய் வாங்க. அதில் ஈரமாக இருக்கும் உமா, பார்த்து வா. ஏம்டி உனக்கு நேர் பாதையில் போகிற வழக்கமே கிடையாதா?
உங்களை மாதிரி நேர் வழியில் போனால் நிறைய நேரம். என்ன மாதிரி வந்தாதான் சுருக்க வர முடியும். சுருக்க போறேன்னு குறுக்க பாதையில் போகிறது சரிதான். வழுக்கி விழுந்தான்னு வச்சுக்க, அப்புறம் நீ பரலோகம் போக வேண்டியதுதான். அதெல்லாம் என்கிட்ட நடக்காதுக்கா. என்ன மல்லிகா, நீ என்னையே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க? உள்ள போய் சிக்கன் 65 எல்லாம் எடுத்துட்டு ஓடியா. ஆ சரி, எடுத்துட்டு வரேன். எங்க அக்கா உன்னைய திட்டுக்கிறது சரிதான். ஏன் தான் நீ இப்படி இருக்கியோ? நான் எங்கக்கா இருக்கேன், நிக்கலாம் செய்கேன். இந்த கிண்டல் குணம் குறைச்சல் இல்லை. கழுகுக்கு மூக்கு வெத்தது மாதிரி வந்துட்டாவளா, என்ன திட்டன்னா போதும், எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுதாவ. என்னைய பார்க்க உனக்கு கழுத மாதிரியா தெரியுது? நான் உங்களை பார்த்து கழுதன்னு ஒன்றும் சொல்லலக்கா. வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர வேற ஏதாவது வருதா? உங்க சண்டையை கொஞ்சம் வெளியில போய் வச்சுக்கிடுங்க. நான் ஒன்றும் உங்க அக்கா கூட சண்டை போடலாமா? எனக்கு சண்டைனாலே அறவே பிடிக்காது. இவளுக்கு சண்டை போடனாலே பிடிக்காது. ஆனால் நான் மட்டும் சண்டை போடுறதுக்குன்னே கங்கணம் கட்டிட்டு தெரியாத மாதிரி பேசுதா. நிறைய தட்டை தூக்க முடியாம தூக்கிட்டு வர மல்லிகா. கையில் இருக்கிறத கீழே வச்சுட்டு போய் பிடியா. கீழே வச்ச அன்னைக்கு நீங்கள் எடுத்துட்டு போயிடலான்னு பார்க்குதீங்களோ? நெவரே, உன்னைய மாதிரி அலப்பறெல்லாம் நான் கிடையாது. இப்படியெல்லாம் பேசாதக்கா, உமா வேற வருத்தப்பட போறா. இவிய பேசுறதெல்லாம் கேட்டால் வருத்தப்பட முடியுமா? அதானே பார்த்தேன், வருத்தப்படுற ஆளாமா நீ? எல்லாத்தையும் எங்க கிட்ட தந்துட்டு உள்ள போய் அக்காவுக்கும் பிரியாணி எடுத்துட்டு வா. அதான் அவ ஏற்கனவே எனக்கு பிரியாணியை தந்துட்டாளே. நான் உங்களை ஒன்றும் சொல்லலை, சீலாக்காவை தான் சொன்னேன். சரி, நான் அவியலுக்கும் உள்ள போய் பிரியாணி எடுத்துட்டு வரேன். சீலக்கா, உங்களுக்கும் பிரியாணி வருது. உனக்கு பிரியாணி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், அதை கொண்டு வர்ற மல்லிகைலாம் கண்ணுக்கு தெரியாதுல. இதை பிடி சீலா, நான் உனக்கு அந்த பிரியாணி வாங்கி தரேன். கொண்டாக்கா. நீ அலைஞ்சு திரிஞ்சு களைப்பா வந்திருப்ப, உள்ள போய் ரெஸ்ட் எடு மல்லிகா. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம். ஆ சரி, போயிட்டு வாங்கக்கா.